அதிகார மையத்துக்குள்ள வரக்கூடாதுங்கிற சண்டை எப்ப வருகிறதோ அப்போதான் அறிவிக்க வேண்டி வரும்.
யாரு சண்டை போடுறா வரக்கூடாதுன்னு?
இப்ப யாரு யாராருக்கு சண்டை? அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் சண்டை.
சண்டை
அது சண்டை அல்ல, அன்புமணிக்கும் சின்னம்மா சுசீலாவுக்குமான சண்டை. அன்புமணியை பொறுத்த வரைக்கும் பாமக கட்சிக்குள்ள சுசீலாவுடைய ஆளுமை இருக்கக்கூடாது, தலையீடு இருக்கக்கூடாது. இதுதான் அப்பாவுக்குமானுக்கான சண்டை. கருணாநிதி எப்படி இந்த நாடக நடிகர் நல்லதம்பியினுடைய மனைவியை தன்னுடைய மனைவியாக்கி கொண்டாரோ அதே போல ஐயா ராமதாசும் சுசீலா நர்ஸை தன்னோடு வாழ வைத்துக் கொண்டார். மசாஜ் உதவிக்குன்னு வச்சுங்க, மருத்துவ உதவி இல்ல மசாஜ் உதவி. விஸ்வகர்மா அறக்கட்டளை ஒன்று உருவாக்கி சுசீலா அம்மாவுடைய உறவினர்கள் இருப்பாங்களா, அந்த விஸ்வகர்மாக்கள், அவர்களையெல்லாம் போட்டு ஒரு இருநூறு கோடி ரூபாயை பாதுகாப்பாக வச்சிருக்கு. நம்ம சுசீலா அம்மா பேர்ல இருக்கு.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் நிகழ்வு இணைகிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் கடந்த மாதம் திரு ராமதாஸ் மருத்துவர் அவர்கள் தன்னுடைய ஐம்பதாவது நாள் திருமண ஐம்பதாம் ஆண்டு திருமண விழா கொண்டாடினாரு. இப்ப அறுபதாவது ஆண்டு திருமண விழா கொண்டாடி இருக்காரு. இது ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. அந்த புகைப்படமே பரவி பேசு பொருளாக மாறுற அளவுக்கு என்ன சிக்கல் இருக்கு அந்த புகைப்படத்துல?
இல்லை, அதாவது புகைப்படம் சிக்கல் அல்ல.
சரி.
ஓ, இரண்டாவது மனைவியான சுசீலா, நானும் ஒரு அதிகார மையம், நானும் ஐயா ராமதாசனுடைய இரண்டாவது மனைவி, ஐம்பது ஆண்டு காலமாக அவரோடு நான் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறேன், வாழ்க்கை துணை நலன் நடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை பொதுவெளியில் அறிவித்த நாள் தான் இந்த திருமண நாள்.
ம் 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 வாழ்க்கை துணை நலனாக. இல்ல, இது ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் அறிவிக்கணுமான்னு கேக்குறாங்க. ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் அறிவிக்கணுமா?
ஐம்பது வருஷத்துக்கு ஐம்பது வருடங்களுக்கு பிறகுதான் அதிகார மையத்தில் நான் வெளியேற்றப்படுகிறேன்.
ஆண்டு அனுபவித்து விட்ட பிறகு
அதிகார மையத்துக்குள்ள வரக்கூடாதுங்கிற சண்டை எப்ப வருகிறதோ அப்போதான் நான் அறிவிக்க வேண்டி வரும்.
யாரு சண்டை போடுறா வரக்கூடாதுன்னு?
யாரு சண்டை? இப்ப யாரு யாராருக்கு சண்டை? அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் சண்டை.
சண்டை ம்
அது சண்டை அல்ல, அன்புமணிக்கும் சின்னம்மா சுசீலாவுக்குமான சண்டை. சுசீலாவுடைய பட்டியல் அன்புமணி பட்டியலும் ஐயாட்ட வருது.
சரி
ஐயா அன்புமணி பட்டியலும் டிக் பண்றாரு, சுசீலாம்மா பட்டியலும் டிக் பண்றாரு. இதுதானே சண்டை. நீங்க தமிழர்கள் அடி முட்டாள்கள், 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 அடி முட்டாள்கள். ஏன்னா இவன் இவனுக்கு அரசியலே தெரியாது, நியூஸ் தெரியும், அது பின்னால் இருக்கிற வியூஸ் தெரியாது.
சரி சரி. ம்
நீங்க ஜெயலலிதா கொடைநாட்டு கொடநாட்டுக்கு போகும், எதுக்கு? நலத்திட்ட உதவிகளை செய்வதற்கு.
ம்
எதுக்கு போகும்னா எஸ்டேட் சுத்தி பார்த்து வாங்குறதுக்கு போகும்.
ஓ, எஸ்டேட் வாங்குறது,
எது எஸ்டேட் வாங்குறதுக்கு. ஆனால் என்ன செய்தி ஊட்டி கலெக்டரேட்ல?
நலத்திட்டங்கள் வழங்கும் விழா.
ஆ இந்த எவ்வளோ முட்டாள் பாருங்க.
ம்
இதுதான் கருணாநிதி எதுக்கு போவார்? டெல்லிக்கு போவார்.
ம் மாநில உரிமையை பற்றி பேசுறது, மாநில உரிமையை பற்றி பேசுறது.
டெல்லிக்கு எதுக்கு போவார்னா அங்கே போய் சொல்லுவார், தன்னுடைய பேரனுக்கு மந்திரி பதவி வேணும்னு கேட்பார்.
சரி, பேரனுக்கு மந்திரி பதவி.
தன்னுடைய பேரனுக்கு மந்திரி பதவி வேணும், மகளுடைய கோட்டாவில் ராஜாவுக்கு மந்திரி பதவி வேணும்னு சண்டை பிடிப்பார்.
ம்
மகளுடைய கனிமொழியுடைய கோட்டாவில்
திரு ராஜா அவர்களுக்கு
ஐயா டாக்டர் கலைஞருடைய இரண்டாவது மூன்றாவது மனைவி யாரு? தர்மாம்பாள் என்ற ராஜாத்தி அம்மா. ராஜாத்தி அம்மாள் கருணாநிதியுடைய மனைவி என்கின்ற அந்த பட்டியலில் கனிமொழிக்கு மந்திரி பட்டியல் வேணும். அப்போ தயா தயாநிதி மாற மந்திரியா இருக்கார். அடுத்து அழகிரி மந்திரியா இருக்கார், இருந்தார்.
இருந்தாரு. ம்
துணை முதலமைச்சர் இன்னும் ஒரு மகன். அப்போ அத்தனை மகனும் மந்திரி, பேர மந்திரி, மத்திய மந்திரி. அப்போ மகளும் மந்திரியா அப்படின்னா அது பெரிய சர்ச்சையாயிரும். அதனால என்ன பண்ணுவாங்க, கனிமொழி கோட்டாவோட ராஜா மந்திரி அவர்.
சரி, கணக்கை எப்படி தூக்கிறது,
இதை இதை இது இதெல்லாம் இது இது எல்லாமே மாநில உரிமைக்காக கருணாநிதி டெல்லி சென்றார்.
அதை ஒரு ஃபாலோ பண்றார் திரு ராமதாஸ் அவர்கள்.
அப்ப இதுதான் இதுதான் அரசியல். அப்போ அன்புமணியை பொறுத்த வரைக்கும் பாமக கட்சிக்குள்ள சுசீலாவுடைய ஆளுமை இருக்கக்கூடாது, தலையீடு இருக்கக்கூடாது.
இங்க பலர்
இதுதான் அப்பாவுக்கு மகனுக்கான சண்டை.
இப்ப பலரும் கேட்கறது, மருத்துவர் அவர்களோட திரு சரஸ்வதி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க, சுசிலா இணைந்தது எப்படின்னு கேட்கிறாங்க.
ம் சுசீலா தான் பழைய நர்ஸு.
சரி,
எப்போ ரெண்டு ரூபா டாக்டர் திண்டிவனத்தில் இருந்தார்ல, நான்லாம் போவேன் தொ தொண்ணூற்றி ஒன்றில் போகும்போது அந்த அம்மா செவிலியர், டாக்டருக்கு அந்த அம்மா தான் நர்ஸு.
ஆமா, ஏழை எளிய மக்களுக்கு
ஆ ஆ அப்போ நர்ஸுக்கு திருமணமாகி அந்த அம்மா செஞ்சிக்கு போயிடுச்சு.
டாக்டர் நர்ஸ்
செஞ்சிக்கு போன பிறகு கணவரை அடித்து விரட்டி விரட்டிட்டு கூண்டு கொண்டு வந்து மனைவியை வச்சுக்கிட்டார்.
இவர்
கருணாநிதி எப்படி நாடக நடிகர் நல்லதம்பியினுடைய மனைவியை தன்னுடைய மனைவியாக்கி கொண்டாரோ யாரு? கருணாநிதி. அதே போல் ஐயா ராமதாசும் சுசீலா நர்ஸை செஞ்சிக்கு திருமணம் பண்ணி வாழ போனவளை தன்னோடு வாழ வைத்து கொண்டார். ஐ ஆமா, உதவிதான்.
உதவிக்கு வச்சுக்கிட்டாரு புரிஞ்சுக்கலாமா? மருத்துவ உதவிக்கு உதவிக்கு கூட வச்சுக்கிட்டாரு.
ஆமா, மருத்துவ உதவிக்கு, அதாவது மசாஜ் உதவிக்குன்னு வச்சுங்க. மருத்துவ உதவி இல்லை மசாஜ் உதவி, எது எப்படி வேணா நீங்க வச்சுங்க உங்க பார்வையில்.
ரொம்ப நாகரிகமா மருத்துவ உதவி, நாகரிகமாக மருத்துவ உதவி,
இல்லை நாகரிகமா அதாங்க மசாஜ், ஸ்பா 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 இருக்குல்ல, அங்கே என்ன நடக்குது? ஆ மசாஜ் அந்த உதவின்னு வச்சுக்கலாம்.
மசாஜ் மசாஜ்
அடுத்த கட்டத்துக்கு வச்சுங்களேன். ஆ இல்லை அபாண்டமா இல்லைங்க.
அபாண்டமா இருக்க போகுது.
ஏங்க ஏங்க ஆமா இல்லைங்க, இந்த நாடு நாசமாய் போனதுக்கு இந்த கருணாநிதி ராமதாஸை போன்ற பல தலைவர்கள் தான்.
ஐம்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கை சொந்தக்காரர் ஒருத்தரை போய் பழித்திருக்க கூடாதுல்ல.
பெரியாரை எவனுமே சொல்ல முடியல. நாகம்மை செத்து போய் பனிரெண்டு வருஷம் கழிச்சு தான் மணியம்மையை மனைவியாக்கினார். இந்த பனிரெண்டு கா பனிரெண்டு வருட காலத்துல ஒரு பெண்ணையை திரும்பி பார்த்ததாக வரலாறுகளே இல்லை. ஐம்பத்தெட்டு வயசுல நாகம்மை செத்து போகுது. எழுபத்தி ரெண்டு வயசுல தான் மணியம்மையா எதுக்கு க திருமணம் எழுபத்தி ஏழுல எதுக்கு திருமணம் பண்றாருன்னா, இந்த கருணாநிதி அண்ணாதுரை கும்பல் கொன்னு போடுவானுங்கன்னு நீங்க இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக.
சொத்துக்களை பாதுகாப்பதற்காக
ஆ சொத்தை கூட ரெண்டாவது விஷயம் இல்லை, கொள்கைகளை கொள்கைகளை காப்பாற்றக்கூடிய அந்த அறக்கட்டளை நிறுவனங்களை காப்பாற்றுவதற்கு தன்னுடைய வாரிசா ஆ மணியம்மையை கட்டினார்.
நம்பிக்கையான ஒரு நபர் வேணும்.
இது நடுவில் நினைச்சிருந்தா ஐநூறு பொண்டாட்டி கட்டியிருக்கலாம். அவர் ஐநூறு பொண்டாட்டி கட்டினவர் தான் பெரியார்.
ம்
நீங்க பொது வாழ்க்கைக்கு வருவதற்கு முன்பு காவிரி கரையில பெரிய க காமசூத்ரா புராணமே எழுதினவர் தான்.
மைனரா இருந்திருக்காரு.
மைனரா இருந்த காலத்துல என்னுடைய அரஞ்சான் கொடி வெள்ளியில வசதியான வீட்டு ஆண்களுக்கு என்ன போடுவாங்க, வெள்ளியில அரை வெள்ளி அரணாக்கயிறு போடுவாங்க. அதுல ஒரு த தாயத்து மாதிரி ஒன்று இருக்கும், பெருசா இருக்கும், நல்லா பார்த்துருக்கேன், எனக்கெல்லாம் கட்டலதில்லை. அப்போ அது வசதியான வீட்டு பச இளைஞர்கள் போடுவான். அந்த அரஞ்சான் கொடி படாத பெண்களே இல்லைன்னு சொன்னவர் தான் பெரியார். ஆனா பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு அதை முழுமையாக கடைபிடித்தவர் பெரியார். இவங்கெல்லாம் பெரியார் தொண்டர்கள். கை கொண்டு தாழும் எங்க போய் தங்கினாலும் அங்கே ஒரு சட்டம் உண்டு.
இப்ப பெரிய அளவுல சொத்து இருக்கும் இல்லையா, அந்த வன்னியர் குழுமத்துடைய சொத்தானாலும் சரி, பாமகங்கிற கட்சியே சொத்தாக இருந்தாலும் சரி, இதுலயும் இருவருக்கும் சரி பங்கு போகுமா? அதுலயும் சிக்கல் கிடையாது.
இல்லை, அதெல்லாம் போக அதெல்லாம் போக அது இந்த ராமதாஸுக்கு வருகிற அந்த பொட்டிகளில் ஒரு இரநூறு கோடி ரூபாயை விஸ்வகர்மா அறக்கட்டளை ஒன்று உருவாக்கி சுசீலா அம்மாவுடைய உறவினர்கள் இருப்பாங்களா, அந்த விஸ்வகர்மாக்கள், அவர்களையெல்லாம் போட்டு ஒரு இரநூறு கோடி ரூபாயை பாதுகாப்பாக வச்சிருக்கு.
ம் ம்
யா யாருக்கு?
இருநூறு கோடி ரூபாய் ம்
நம்ம சுசீலா அம்மா பேரில் இருக்கு.
இருக்கு.
ம்
சரஸ்வதி அம்மாவுக்கு
அது ரெண்டு லட்சம் கோடி இருக்கு.
அதுல இருநூறு கோடி உங்களுக்கு.
இல்லை இல்லை, அதாவது ராமதாஸுக்கு வருகிற ரெண்டு லட்சத்தி இரநூறு கோடியில இரநூறு கோடி அந்த அம்மாவுக்கு, ரெண்டு லட்சம் கோடி அங்கே.
இப்ப இதுதான் திரு அன்புமணி அவர்களுக்கு சிக்கலா இருக்கும்.
இதுதான் சண்டை. என்ன சண்டைனா, நீ இரநூறு கோடின்னு ஒதுக்கிக்க, அரசியலுக்குள்ள வராத. எங்க வராத?
அரசியலுக்குள்ள
அரசியலுக்குள் வராதை. இதுதான் சண்டையே. ஆ
கூட்டணியை தீர்மானிக்கிற இடங்கள்ல இவங்க இருக்காங்களா?
இல்லை, ஆமா, அதாவது ஐயா சில முக்கிய முடிவுகளை எடுக்கிற பொழுது சில அரசியல் கட்சி தலைவர்கள், நீங்கள் ஜி கே மணி, அருள்மொழி, சேலம் அருள்லாம் சின்னம்மா வழியாக அழுத்தத்தை கொடுக்குறாங்க.
ம் அப்ரோச் பண்றாங்க இல்லையா?
அப்போ அது அன்புமணிக்கு ஒரு பெரிய, அன்புமணி சொன்னால் ஐயா கேட்டு கேட்டுட்டு இருந்தார்.
ம்
இப்போ அதில் சில நெருடல்கள் வருது.
ஒரு லூப் லைன் போது உள்ளே.
ஆ அதுதான் அப்பா அம்மாக்கு சண்டை, வேற ஒன்றுமே இல்லை, வேற ஒன்றுமே இல்லை.
ஓ,
நீங்கள் பெரிய பண்ணை வீடு வச்சிருக்காரு அன்புமணி, பல ஆயிரம் ஏக்கரா நிலம் இருக்குது, ஏற்காடு மலையே அவர்களது, கர்நாடகாவில் மலையே அவர்கள் அவர்கள் அதில் ஒரு சண்டை இல்லை. அதிகாரத்தை யாரோ ஒரு பெண்மணி இதுக்குள்ள அதிகார தலையீடு கூடாது என்பதுதான் அப்பா மக சண்டை.
இப்ப பெரும்பாலும் மேடைகள்ல வைக்கக்கூடிய பேனர்கள் எல்லாம் வந்து திரு அன்புமணி அவர்களுடைய படங்களை தொடர்ச்சியாக அவருடைய மகள் படமும் இடம்பெற ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? என்ன செய்தி அது? என்ன தகவல் அது?
இல்லைங்க, அதாவது அன்புமணியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய குடும்ப அதிகாரத்துக்குள்ள இருக்கணும்.
சரி,
தன்னுடைய ம மனைவி, ம மூன்று மகள்கள் தான் பாமகவுடைய பொலிட் பீரோ. கம்யூனிஸ்ட் கட்சியில் பொலிட் பீரோன்னு இருக்கும்ல, அதே போல் அவர்கள் தான் பொலிட் பீரோ, மத்திய கமிட்டி, மாநில கமிட்டி, உயர்மட்ட கமிட்டி எல்லாம் அவர்கள் தான்.
ம் எல்லாம் ஒரே குடும்பம்,
ஒரே குடும்பம். கருணாநிதி வீட்லேயும் அப்படி தான், ஜெயலலிதா வீட்லேயும் அப்படி தான், எல்லாமே அவர்கள் தான்.
ம்
உயர்மட்ட கமிட்டின்னா அதுதான்.
ம்
அது வீரமணி கதையும் அதே தான், ராமதாஸ் கதையும் அதே தான். இப்படி இது இருக்க இருப்பதை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்துவதற்காக தான் மூந்தனை உள்ள விடக்கூடாதுங்கிறாரு, காந்திமதி உள்ள வரக்கூடாதுங்கிறாரு.
இப்ப ஆமா, நீங்க சொன்ன மாதிரி காந்திமதி அவர்களுடைய படமும் வருது சார். ராமதாஸ் அவர்களுடைய பேனர்கள் அந்த படமும் இடம்பெறுது,
அப்போ அதெல்லாம் இனி கொஞ்ச நாள் சுசீலம்மா படம் வந்துடும், எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம்.
ஆ அதுக்கு தான் அந்த அம்மா நானும் ஐம்பது வருஷமா அவரோடு நானும் அங்கீகரிக்கப்பட்ட மனைவி.
ம்
இதுதான் அந்த ஐம்பதாவது ஆண்டு விழாவை கொண்டாடியே ஆகணுங்கிறது அதுதான் செய்தி.
எந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டாடினாங்க சார்? தகவல் தான் வந்துருக்காங்க.
இல்லை சார், அது ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் உங்கள் மாதிரி என்ன என்ன கல்யா கல்யாண மண்டபத்தில் இல்லைன்னா ஏதாவது வடபழனி பெருமா கோயிலில் கொண்டாடுவாங்க. ஆ ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் இரநூறு கோடி ரூபா இருக்கிற ஒரு அறக்கட்டளை, ஐயா ரெண்டு லட்சம் கோடி வச்சிருக்கிறவர் எப்படி இருக்கும்?
சரி,
ஆ ம் அவ்வளோ இருக்கட்டும் இருக்கட்டும், பெரிய மனிதர், எண்பத்தி ஏழு வயசு இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும்.
ம் ரொம்ப மன மகிழ்ச்சியா இருக்காரா இப்ப ஐயா?
ஆ அதை நாம் வாழ்த்துவோம். அதுதான்
இது இந்த புகைப்படத்தை உடனே இணையதளத்துல பரப்புற நோக்கம் என்ன? இதை பரப்பி விட்டுட்டே இருக்காங்க.
நோக்க. ஒரு அதிகார பையன் நானும் இருக்க ஐயா, யாரும் இல்லாமல சொல்ல முடியாது.
ம்
நானும் ஒரு பெரிய அதிகாரம், இதை மக்களுக்கு போய் சேரட்டும், மக்களுக்கு வன்னிய இளைஞர்களுக்கு மக்களுக்கும் போய் சேரட்டும்.
நானும் இருக்கேன் ஆட்டத்துல.
நான் ஐம்பது ஆண்டு கால பாட்டாளி மக்கள் கட்சி உருவாவதற்கு பின்னணி இருந்து உழைச்சிருக்கேன்.
ஓ, இவங்க
ஐயாவை நான் காப்பாற்றிருக்கேன் ஐம்பது வருஷமா. நீங்க சொன்னீங்கல்ல மசாஜ் ஐயா, ஆ
நான் சொல்லலையா, நீங்க சொன்னீங்க. அந்த வார்த்தையே வாயிலிருந்து வரல. நான் மருத்துவ உதவின்னு.
இல்லைங்க, அதாவது நீங்க பிசியோதெரப்பி என்ன என்ன டாக்டர் தான் பண்ணுவான்.
சரி
அது அதுக்கு என்ன பேர்? பிசியோதெரப்பிக்கு பேர் டாக்டர்.
சரி
எம்பிபிஎஸ் டாக்டர் தான், கை கால் அமுத்தி விட்டவருக்கு பேர் டாக்டர் தான்.
சரி,
பிசியோதெரப்பி ஆட்களுக்கு என்ன பேர்? ஆ அது அவர் அவருக்கு அவர் டாக்டர் வந்துட்டாரா அவரை போய் கையால் அமுத்தி விடுன்னு சொல்ல முடியுமா?
பிசியோதெரபிஸ்ட் அப்படின்றாங்க.
ஆ இடுப்பு அமுத்தி விடுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. என்ன சொல்லுவீங்க அவருக்கு பேர்? Physiotherapist doctor.
ஆனா இங்க இணையரா இருக்காங்க. ஆமா, கதை முடிஞ்சது.
அதுதான் இப்போ நீங்கள் இப்போ இங்கே தமிழ்நாட்டு அரசியல் என்னன்னா, திராவிட இயக்கம் என்னைக்கு ஆட்சிக்கு வந்ததோ, ஆ பெரியாரை காலி பண்ணிட்டு வந்த பிறகு ரெண்டு வீடு மூணு வீடு நாலு வீடு, தலைவர் எங்கேயா சின்ன வீட்டில் இருக்காரியா, ஒரு பெருமையாக பேசுகிற இயக்கம்தான் இந்த திராவிட.
ரொம்ப சின்ன வீடுனா ஓட்டு வீடு, குடிசை வீடு அந்த மாதிரி.
அப்படிதான் நம்ம இப்போ அப்படி இல்லை. சின்ன வீடுனால ஒரு பெரிய பண்ணை வீடு, தலைவருடைய பெரிய பண்ணை வீடு தான் தலைவனுக்கு சின்ன வீடு.
ஈஸியா ஈசிஆர்ல இருக்க பங்களா, பனையூர் பங்களாலாம்.
ஆ பனையூர் பங்களா தான், அதுதான் சின்ன வீடு. பல ஏக்கரா இருந்தா தான் அதுதான் தலைவருடைய ஸ்டேட்டஸ்க்கு சின்ன வீடுன்னா அப்படிதான் இருக்கும்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.